Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றும் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ், ரோமன் ரெயின்ஸை பற்றி, Randy Orton ஐ பற்றி, ரே ஃபினிக்ஸை பற்றி அண்ட் நிறைய அப்டேட் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் மேட்ச் ஸ்டாண்டோடைய மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஐஒய் வெர்சஸ் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து டாக் டீம் டைட்டில் மேட்சை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா பல வருடமாக எழுதிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து அவங்க மெயின் ஈவெண்ட்டில் வந்து சாம்பியன் ஆகிட்டாங்க. It's the emotional moment. பல ஃபேன்ஸ் வந்து எமோஷனல் ஆனாங்க ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து again tag team championship win பண்ணது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா டாக் டீம் சாம்பியன்ஷிப் வச்சுருந்தாங்க. அண்ட் மாண்டஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய ரெஸ்லர், சிங்கிள் கெரியர்லேயே அவர் வந்து பெரிய ஆளாகலாம். ஆனால் டாக் டீமில் கடந்து சாவுறாரு. அப்படிப்பட்டவருக்கு டாக் டீம் டைட்டில் கூட கொடுக்காம பாபி லெஸ்லி கூட சேர்ந்து மொக்க பண்ணி நிறைய டைம் மொக்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மீண்டும் அந்த டைட்டில் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி சாம்பியனாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் சாம்பியனாக இருந்து ஒரு போர் அடிக்காத சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன் அந்த டைமில் இருந்திருக்காரு. ரா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை லாங்கஸ்ட் ரேஜினாக அவர் தான் இருந்தார். இது நாள் வரைக்கும் லாங்கஸ்ட் ரேஜினாக இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் ஊசோஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ரெக்கார்டெல்லாம் முறியடிச்சாங்க. அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ மீண்டும் அவங்கள்ட்ட சாம்பியன்ஷிப் வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஒரு பெஸ்ட்டு ஸ்மாக் டவுனை பார்க்கலாம். டிஐஒயும் நல்லா தான் சாம்பியன்ஷிப் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்கள விட பெட்டர் தென் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து சாம்பியன்ஷிப்பை நல்லா வச்சுருப்பாங்க. அடுத்த செய்தியை பார்க்கலாமா? நம்ம வைப்பர் Randy Orton இருக்கார்ல, அவர் வந்து இன்றைக்கி ஸ்பைன் நைட்டுக்கு வந்திருந்தார். ஆக்சுவலி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. Randy Orton உக்கு என்ன மவுஸு, அவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவரோட தீம் மியூசிக்லாம் பாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ ராண்டியே ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா பூரிவிச்சு போயிட்டார். எல்ஐ நைட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி எல்ஐ நைட்டு எல்ஐ நைட்டுன்னு சொல்லிட்டு கத்தி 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 தண்ணியில் இருக்கலாம் சி தொண்டையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி போச்சோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Randy Orton வந்த உடனே ஃபேன்ஸோடைய எக்ஸ்பெக்டேஷன் வேறு லெவல், அல்டினா அல்டி அண்டர் பெல்ட்டியாக இருந்தது. அண்ட் நான் காய் செய்தி நான் சொல்லியாகணும், Randy Orton தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட பன் கிக்கை யூஸ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. பட் நான் ஒவ்வொரு டைமும் கெவின் ஓவன்ஸ் வந்து தடுத்துக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Randy Orton ரிட்டன் அந்த பன் கிக்கை கொண்டு வரும்போது முதல் கிக்கையே நம்ம கெவின் ஓவன்ஸ்க்கு தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அதை தள்ளி தள்ளி போடுறாரு போல இருக்குது. அடுத்த செய்தியை பார்க்கலாமா? இன்றைக்கி ஸ்மாக்டவுன் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், நம்பர் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா புகை மூட்டமெல்லாம் இருக்க மாதிரி ஒரு மிஸ்திரி மேன் வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, யார் என்ன ஏதுன்னு பார்க்கும்போது நமக்கு என்ன நியூஸ் கிடச்சிதுன்னா, இப்போ சமீபத்தில் ஏஇடபிள்யூலேருந்து ரிலீஸ் ஆன அலிஸ்டார் பிளாக்கோடைய ரிட்டனுக்காக தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. அலிஸ்டார் பிளாக் பார்த்தீங்கன்னா டபிள்யூபியில் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாரு. கூடிய சீக்கிரம் டபிள்யூ வர போகிறாரு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கான ஒரு ஸ்பெஷல் எண்டிங்காக தான் கொடுத்துருக்குறாங்க. அதை எப்போ ஸ்மாக்டவுனில் கொடுக்கணும், ரால போடலாமே, நெட்ஃப்ளிக்ஸ் நல்லா இருக்குமேனு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. ஆக்சுவலி என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒயிட் சிக்ஸ் எல்லாம் ஸ்மாக்டவுனில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு டார்க்கான ஃபியூட் கொண்டு போகலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா அலிஸ்டார் பிளாக்கோடைய ஒய்ஃபான செலினா வெகாவும் ஸ்மாக்டவுன் பிராண்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்மாக்டவுன் பிராண்ட் கூட்டு வர போல இருக்குது. சரி, இதுக்கப்புறமா டார்க்னஸுக்கு பஞ்சமே இல்லை. ஏன்னா இப்போ ஒயிட் சிக்ஸ் இருக்காங்களோ இல்லையோ, பட் ஆனால் இப்போ நம்ம அலெக்ஸ்டா பிளாக் வந்துட்டார். ஸோ இதுக்கப்புறமா நிறைய என்டர்டெயின்மெண்ட் பார்க்கலாம். ஸோ அலிஸ்டார் பிளாக் பார்த்தீங்கன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு WrestleMania க்கு அப்புறமா வர வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் இந்த மாதிரி ப்ரொமோவை போட்டு சாகடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீர் மகான் is coming soon போட்டானுங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அதே மாதிரி குச்சாலத்தில் குரங்கு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வந்திருக்கும். ஆக்சுவலி இது யாருன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரே ஃபினிக்ஸ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. ரே ஃபினிக்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏடபிள்யூலேருந்து ரிலீஸ் ஆனவரில் இவரும் ஒருத்தர், நம்ம பென்டகன் கூட சேர்ந்தவர். ஆக்சுவலி பென்டகன் ரே ஃபினிக்ஸ் இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீமர் தான். ஆனால் பென்டகன் கூட சேர்ந்து ரே ஃபினிக்ஸாக டேக் டீமாக போட மாட்டாங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும். பென்டகன் வந்து சில நாட்களையே ரசிகர்கள் முன்னாடி பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டாரு. பென்டகன் ஒரு சிங்கிள் கேரியரை தான் இதுக்கப்புறமா ஆரம்பிக்கணும். ஏன் ஒரு ஃபியூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன் கூட ஆகலாம். பென்டகன் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் தான் ஒரு சிங்கிள் மெட்டீரியல் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. அவர் டேக் டீமாக போட்டு சாகடிக்க வேண்டியது அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அண்ட் ரே ஃபினிக்ஸையும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு சிங்கிள் பொசிஷன் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அவரை பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் பிராண்டில் டெபியூட் ஆகிற மாதிரி காட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா பென்டகன் அண்ட் ரே ஃபினிக்ஸ் டபிள்யூபியில் டேக் டீமாக இருக்க போகிறது கிடையாது. இது நல்லது தான். ஏன்னா ஆரம்பத்திலே டேக் டீமாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு புஷ் தனியாக கொடுக்கறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலே இவங்களை தனித்தனியாக சிங்கிள் புஷ் கொடுத்துட்டு நேரங்காலம் வரும்போது இவங்களை டேக் டீம் ஆகிறது நல்ல விஷயம் தான். பென்டகனுக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. இதே வரவேற்பு ரே ஃபினிக்ஸுக்கும் கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம சிறிது நாட்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பென்டகன் ரசிகர்கள் முன்னாடி மனம் கவர்ந்துட்டாரு. ரே ஃபினிக்ஸ் எப்படி அப்படிங்கிறது தெரியல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தியை பார்க்கலாமா? இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு பால் ஹேமன் வந்து வந்திருந்தார். ஆக்சுவலி ஃபேன்ஸ் எல்லாருமே மேக்ஸிமம் இன்னைக்கு ஸ்பெயின் ஆடியன்ஸ் எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, எப்படி மண்டே நைட் ராக்கு, அதாவது ஸ்மாக்டவுனை சேர்ந்தவர் Roman Reigns, பட் ஆனால் ராக்கு சர்ப்ரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸை சப்போர்ட் பண்ணதுக்காக நம்ம Roman Reigns வந்து வந்திருந்தார். சர்ப்ரைஸுங்க, சார் தாரி தப்பாக வந்து சொல்லிட்டேன். ஸோ அதில் நம்ம Roman Reigns எப்படி சர்ப்ரைஸாக வந்திருந்தாரோ அதே மாதிரி இன்றைக்கி பால் ஹேமன் வந்து ஸ்மாக்டவுனுக்கு வராரு அப்படின்னு சொன்ன உடனே Roman Reigns வராருன்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து வீடியோ கேமை லான்ச் பண்ண போயிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஃபேன்ஸ் எல்லாம் பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா ஸ்பெயின் நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தான் பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா தான் ஸ்மாக்டவுன் அப்படிங்கிற எபிசோடையும் நடத்துகிறானுங்க. அதில் Roman Reigns வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆக்சுவலி ஸ்பெயினில் இந்த இடத்துல சொல்கிறேன், அந்த நாடு இருக்குல்ல ஸ்பெயின் வந்து நிறைய, இப்போ தமிழ்நாடு இந்தியான்னு சொல்லும்போது தமிழ்நாடு ஆந்திரான்னு சொல்லி தனித்தனியாக இருக்குல்ல, அதே மாதிரி ஸ்பெயின்லேயே நிறைய நாடு இருக்குல்ல தனித்தனியாக. ஸோ அப்படி உள்ள மாவட்டத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ நடத்துனாங்க. அதில் Roman Reigns வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் வரல.
ஆனால் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டுக்கு போகிறாராம். அதாவது ஸ்பெயின் நாட்டுக்கு வராத Roman Reigns இத்தாலிக்கும் அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வராரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்டத்தில் எல்லா ஸ்மாக்டவுனுக்கும் வர்ற Roman Reigns இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனுக்கு வரல அப்படிங்கிறதுனால ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பாகி ரோமன் ரெயின்ஸை பூ பண்ணாங்க. அதை எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அடுத்த செய்தியை பார்க்கலாமா? காய்ஸ், இன்னைக்கு வந்து குந்தர் வந்து பேக் ஸ்டேஜில் ஜிம்மி ஊசோ கிட்ட ஒரு பேசியிருப்பார். உன் பிரதர் தான் வந்து எல்லாத்தையுமே டாமினேட் பண்ணி எல்லாத்தையுமே வின் பண்ணிட்டு அவனுக்கு பக்கம் எல்லாமே வச்சிருக்கிறான், உனக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது, பேசாமல் என் பக்கம் சப்போர்ட் பண்ணிடு, நான் உனக்கு எல்லாமே தாரேன் அப்படிங்கிற மாதிரி குந்தர் வந்து ஜிம்மி ஊசோவை விலை பேசுகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் நான் ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அழுகிற மாதிரி தெரியல போல இருக்குது. ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா குந்தரோட பேச்சுக்கு நோ ஈட்டு போட்டுட்டாரு. ஸோ இந்த செக்மெண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுடைய ஒரு முக்கியமான ஒரு செக்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா குந்தர் வந்து ஜே ஊசோ கூட ஸ்டோரி போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டைமில் ஜிம்மி ஊசோ கூட ஒரு ஸ்பீச் வந்துருக்கிறதுனால மேபி அடுத்தடுத்த வாரங்களில் ஜிம்மி ஊசோக்கும் குந்தருக்கும் ஸ்மாக்டவுனில் ஒரு மேட்சை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஷார்லட் ஃப்ளேருக்கும் டிஃபனிக்கும் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா என்னமோ பூனை கக்கா இருந்த மாதிரி காலை கொடுத்து உதறிட்டு போவோம், அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் பண்ணுது. இந்த ஸ்டோரியை வந்து டெவலப் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி டிஃபனியும் ஷார்லட் ஃப்ளேரும் போட்டாங்க பாருங்களேன், கும்மா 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 எம்மா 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 எம்மா. உண்மையிலேயே இந்த மேட்சோட ஃபியூடு இன்றைக்கி சூப்பராக டெவலப் பண்ணாங்க. ஆக்சுவலி ஷார்லட் ஃப்ளேர் இவ்வளோ நாளுக்கு அப்புறமா சண்டை போட்டாலும் ஃபிசிக்கலி அவங்க ஃபிட்டாகவே இருக்கிறாங்க. நான் பார்த்தீங்களா இடுப்பு எப்படி வளைஞ்சி கிழிஞ்சி இருக்குது, அதுவும் மேலேருந்து குதிச்சிருப்பாங்க பாருங்களேன். குதி ஹைட்டு என்ன ஹைட்டு, எம்மா எம்மா எம்மா, இதான் ஷார்லட் ஃப்ளேர் அம்மா, சரியான இதில் உண்மையிலேயே வேறு லெவல். ஷார்லட் ஃப்ளேயர் கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா சண்டை போடாவிட்டாலும் அவங்களுடைய ஃபிசிக்கலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமாக தான் இருக்குது. ஷார்லட் ஃப்ளேயருக்கு வயசாகிடுச்சு, பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்காங்கல்ல. சமீபத்தில் ஸ்டெஃப்னி வால்கர் டபுள் சாம்பியன் ஆயிருந்தாங்க. அது போன வாரம் நடந்து முடிஞ்ச என்எக்ஸ்டியில், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா தொடர் நியூ சாம்பியனில் இப்போ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் ஆட இருக்கிறாங்க. தொடர் நியூ சாம்பியன் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ, அதாவது எலிமினேஷன் சேம்பருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கரெக்டாக நியூ டபிள்யூடபிள்யூ டாக் டீம் சாம்பியனாக ரெக்கல் ராட்ரிகஸ் மற்றும் லியோ மோர்கன் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ எலிமினேஷன் சேம்பருக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டபிள்யூடபிள்யூடைய உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா இயோஸ்காயும், அதுக்கு அடுத்த வாரம் நியூ டபிள்யூடபிள்யூடைய யுனைடெட் சாம்பியனாக, அதாவது போன வாரம் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டும், இந்த வாரம் டபிள்யூடபிள்யூடைய புதிய டேக் டீம் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தடுத்த வாரங்களில் பார்த்தீங்கன்னா புதிய சாம்பியனை உருவாக்கி ரசிகர்களை சந்தோஷப்படுத்திருக்கிறாங்க டபிள்யூடபிள்யூ. இது உண்மையிலேயே நல்லா இருக்குது. வழக்கமாக WrestleMania அந்த டைமில் தான் புது சாம்பியன் ஆவாங்க. இப்போ ரசல்மினியாவுக்கு முன்னாடியே எல்லாம் புது சாம்பியன். இவங்களுடைய ஃபியூடெல்லாம் ரசல்மினியாவில் எப்படி இருக்குது, எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத சிறிது நாட்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினுஸ்கே நாக்கமுராக்கும் டேமியன் பிரீஸுக்கும் ஒரு மேட்சை நடத்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சினுஸ்கே நாக்கமுராக்கும் டேமியன் பிரீஸுக்கும் ஒரு மேட்ச் நடந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். மேட்ச் நல்லா இருந்தது. இதில் drew McIntyre சதி வேலைகள் நடந்தது. டேமியன் பிரீஸுக்கும் drew McIntyreக்குமான WrestleMania மேட்சுக்காக தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இப்படி ஸ்டோரியை டெவலப் பண்ணியிருக்காங்க. இது நல்லாவே தெரியுது. இதில் ஷின்சுகே நாகமுரா வந்து போன வாரம் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை தோற்று போனார். அவர் யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான வாய்ப்பு தான் கேட்டார். பட் ஆனால் டேமியன் பிரீஸுக்கு அகேன்ஸ்டாக மேட்சை கொடுத்துட்டாங்க. இந்த மேட்ச் உண்மையிலேயே பார்த்து
நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டானுங்க. ஃப்யூச்சரில் இவங்களுக்குள்ள அகேன் ஒரு மேட்ச் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த மேட்சை drew McIntyreக்கும் டேமியன் பிரீஸ்டுக்குமான டெவலப்பிங்காக யூஸ் பண்ணிட்டானுங்க போல இருக்குது. அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு குந்தர் வந்து ஸ்மாக்டவுனுக்கு வந்திருந்தாரு. காய்ஸ், குந்தருக்கு எதிராக மோதினவர் ஆக்சியா நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் என்எக்ஸ்டியில் டாக் டீம் சாம்பியனாக இருக்காரு. பெஸ்ட் எவர் டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறவர் வந்து இன்னைக்கு குந்தர் கூட மோதினதுக்கு காரணம் அவருடைய ஹோம் டவுனில் அவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்னால. அதில் குந்தருக்கு அகேன்ஸ்டாக தோற்று போயிருந்தாலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு.